கண் மிசு மிசுன்னு தெரியுது, கண்ணில் ரெட்டாக இருக்குது, கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற நரம்புகள் ரப்சர் ஆகிருக்கு அப்படின்ற அனைத்து கண் குறைபாடுகளையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து தான் இன்னைக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா கண்ணொளி தைலம் அப்படி.
அதோட M Rosie Ashokkumar PHMS MBA சின்ன எழுத்துல ஓரளவுக்கு நல்லா தெரியுது, நல்லா
Super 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 sir. ஐயா, முன்ன உங்களுக்கு சுத்தமாகவே படிக்க தெரியல இல்லையா?
ஆமாம், கொஞ்சம் தெரியாது, மங்கலாக இருக்கும், மங்கலாக இருக்கும்.
மங்களா தெரியும். இப்போ 10 நிமிஷம் தான் ஆச்சு மருந்து விட்டு.
கொஞ்சம் பத்திரமா.
சரி, இது படிங்களேன்.
இது படிங்க, மலரே மருந்து.
மலரே மருந்தா? Super super sir. நேர்களை பார்த்தீங்கன்னாக்கா இதை விட வேற என்னங்க சந்தோஷம் வேணும்? வந்து டாக்டர் சார் விட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு உங்களுக்கு?
இப்போ தான் விட்டாருங்க.
எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு 10 15 நிமிஷம்.
15 நிமிஷம். அந்த 15 நிமிஷத்துல உங்களுக்கு என்ன
மசாஜ் பண்ணார். மசாஜ் பண்ணங்காட்டி கொஞ்சம் இப்போ எழுத்து கொஞ்சம் நல்லா பிடிபடுது. பூரா கம்ப்ளீட்டாக மங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் எழுத்து எல்லாம் கொஞ்சம் நல்லா தெரியுது.
தெரியுது? ஓ, ஃபர்ஸ்ட்ல சுத்தமா தெரியாது, இப்ப தெரியுது.
சுத்தமாக தெரியாது, தெரியுது.
ஓ, அதனால தான் பேப்பர் வச்சு பார்த்துட்டு இருந்தீங்களா?
பார்வை பக்கத்து பார்வை கொஞ்சம் பிரச்சனை.
பிரச்சனை எத்தனை வருஷமா?
10 வருஷமாக
10 வருஷமா பிரச்சனை. மனமே மருந்து சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சிவநாரிதாஸ். ஐயா கண்டுபிடிச்சிருக்க இந்த கண்ணோடு தைலம் பார்த்தீங்கன்னா மிக மிக பெரிய வரவேற்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் குணமாயிருக்கு. எந்த வகையான கண் சார்ந்த பிரச்சனைனாலும் சரி, எத்தனை வருஷமா இருந்தாலும் சரிங்க, முற்றிலுமாக குணமாகுது. அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான மருந்தை லைவாக ஊற்றி அதில் குணமானவங்களை லைவாக நம்ம பேட்டியை காண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேருக்கு மேலே எல்லாம் உக்காந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கண்ணொளி தைலம் மருந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்கு. இவங்க எல்லாருக்கிட்டையும் நம்ம ஃபீட்பேக் கேட்க போகிறோம். ஏன்னா உடனடியாக ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது இந்த கண்ணொளி தைலம். இது ஒரு அற்புதமான மருந்தாக வந்து பார்த்திங்கனாக்கா மதிப்புக்குரிய சித்தா டாக்டர் ஐயா அவங்க கண்டுபிடிச்சிருக்காரு. இதை நிச்சயமாகவே நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்க. கண் சார்ந்த எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும், எத்தனை வருஷம் பிரச்சனையாக இருந்தாலும், கண்காணி போட்டிருந்தாலும் நிச்சயமாகவே கண்காணி கழட்டிடலாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தைலம் தான் இந்த கண்ணொளி தைலம். இப்போ நம்ம ஒவ்வொருக்கிட்ட நம்ம ஃபீட்பேக் கேட்கலாம். நேரில் பார்த்தீங்கன்னா கண்ணொளி தைலம் விட்டு ஒரு 10 நிமிஷம் தான் ஆச்சு மேடத்துக்கு. அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்போம். மேடம் எப்படி இருக்கு மேடம் இது?
அது டெஸ்ட்டு நீங்கள் கண் ட்ராப்ஸ் விட்டீங்க இல்லையா, அப்புறம் மசாஜ் பண்ணாத முன்னே எனக்கு கொஞ்சம் டெஸ்ட்டெல்லாம் ரிமூவ் ஆன மாதிரி ஆனிச்சு.
ஆமாம். ஓ, மசாஜ் பண்ணாத முன்னாடி டெஸ்ட் இருந்துச்சு.
ஆ, டெஸ்ட்டு அதெல்லாம் ரிமூவ் ஆன மாதிரி இருந்துச்சு.
இப்போது கண் மருந்து விட்டோடனே ரிமூவ் ஆன மாதிரி இருக்குது.
ஆ, ரிமூவ் ஆன மாதிரி இருக்கு.
இப்போ கண்ணு நல்லா பளிச்சுன்னு தெரியுதுங்களா?
ஆ சார், ஆமாம், நல்லா கிளியராக இருக்குது கொஞ்சம்.
நல்லா தெரியுதுங்களா? ஐயா எங்கேருந்து வரீங்க?
நம்ம ஊர் கந்தளி சார்.
கந்திலிருந்து வரீங்க.
ஆ,
என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க?
நம்மளுக்கா இந்த கை மறுத்துக்குது, கால் மறுத்துக்குது, அப்புறம் இந்த நரம்பு, கால் நரம்பு சார், அப்படியே கொஞ்சம் இழுக்குது.
ம் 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 இருக்குது.
ஆ ஆ அது கண் பார்வை கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு சார்.
இப்போ கண்ணுக்கு மருந்து விட்டீங்கல்ல, இது எதுக்கு விட்டீங்க? கண் பார்வை கம்மியாக இருந்துச்சா?
ஆ ஆ
எவ்வளோ நாளாக கம்மியாக இருந்துச்சு?
இப்போ ஒரு வருஷமாக தான் இருக்கும்.
ஒரு வருஷமாக இருந்திருக்கும்.
ஆ
இப்போ கண் மருந்து விட்டு எத்தனை நிமிஷம் இருக்கும்? ஒரு 10 நிமிஷம் இருக்குமா?
ஆ இருக்கும் சார்.
இந்த 10 நிமிஷத்தில் எப்படி இருக்குது பார்வை?
ஆ பரவாயில்ல சார்,
எவ்வளோ பாகம் பரவாயில்ல?
முக்கால் பாகம் பரவாயில்ல.
முக்கால் பாகம் பரவாயில்ல.
ஆ ஆ ஆ பரவாயில்ல சார்.
முக்கால் பாகம்னா 75% பரவாயில்லன்றாரு. இப்போ நல்லா தெளிவாக தெரியுதுங்களா? தெளிவாக தெரியுது.
ம்.
பார்க்குறீங்களா? நேரில் பார்த்தீங்கன்னா இது இப்படி தான் கண்ணுக்கு மருந்து விட்டு சுற்றிலும் பார்த்தீங்கன்னாக்கா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நரம்புகள் எல்லாமே வந்து லூஸ் அடையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நரம்பு நாளங்கள் விரிவடைஞ்சு அந்த கண் சார்ந்த பிரச்சனையே சரியாகும். இப்படி தான் நம்ம ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொருத்தருக்கா பண்ணோம். இந்த கண் மருந்து காலையில் ஒரு ஒரு சொட்டு, நைட் ஒரு ஒரு சொட்டு, அதாவது சூரியன் உதிச்ச பின்னாடி காலையில் ஒரு ஒரு சொட்டு, சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி காலையில் ஒரு ஒரு சொட்டு நம்ம கண்ணில் விட்டு வரலாம். பாருங்கள், ஐயாவுக்கும் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த கண் மருந்து விடும்போது பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் சரியாகும் அப்படின்னா, கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா, கண்ணில் ப்ரெஷர் இருக்குது, கேட்ராக் வளர்ந்துருக்கு, புற வளர்ந்துருக்கு, மாலைக்கண் நோய் இருக்குது, அதே மாதிரி கண் பர் ஆகுது, கண் மிசு மிசுன்னு தெரியுது, கண்ணில் ரெட்டாக இருக்குது, கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற நரம்புகள் ரப்சர் ஆகிருக்கு அப்படின்ற அனைத்து கண் குறைபாடுகளையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா கண்ணொளி தைலம் அப்படின்ட்டு. டாக்டர்கிட்ட கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இந்த கண்ணொளி தைலம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கண்டுபிடிச்சி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு பார்வை இல்லாதவங்களுக்கும் பார்வை வந்திருக்கு.
ஓகே.
இந்த கண்ணொளி தைலம் பார்த்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனைக்கு நாம் பயன்படுத்தலாம்?
ஆக்சுவலாக கண் எரிச்சல், கண் புகைச்சல், இப்போ லாங் டைமாக ரொம்ப நேரம் வந்து மொபைலு மானிட்டர்லாம் பார்க்குறாங்கல்ல, ஸ்க்ரீன் டைம் வந்து அவங்களுக்கு நார்மலாகவே அதிகமாக இருக்கும். ஏன்னா வேறு ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்கு வேறு என்ன, அவங்க சிஸ்டம் தான் பார்த்தாகணும். அதனால் அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நிறைய கண் எரிச்சல், அந்த கண்ணில் வந்து பாதிப்புகள் வரும். பார்வை குறைபாடுகள், கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் வந்து திடீர்னு வந்து நைட் பிளைண்ட்னஸ்ஸு, இது நிறக்குருடு, கலர் பிளைண்ட்னஸ்ஸு, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும், கண்ணில் வந்து ஆப்டிக் நர்வ், கண் நரம்பு பாதிச்சிருந்தாலும் அவங்க எல்லாருமே இந்த கண்ணொளி தைலத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இப்போ பிரச்சனை அதிகமாக இருக்குது, இப்போ நரம்புகள் உள்ள நரம்பு பாதிக்குது அப்படின்னாக்கா அந்த நரம்புகளை வன்மைப்படுத்தக்கூடிய மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது.
கண்டிப்பாக
அது கூட வந்து இந்த கண்ணொளி தைலம் அந்த மருந்தையும் கொடுத்துட்டு இந்த கண்ணொளி தைலத்தையும் சேர்த்து கொடுக்கும்போது கண் நரம்பு சார்ந்த பிரச்சனைகளும் ஓரளவு நல்லாவே வந்து கிளியர் ஆகுது.
கிளியர் ஆகுது.
கிளியர் ஆகுது.
சார், இந்த கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, புற வளர்ந்துருக்கு, அதுக்கும் பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்தலாமா?
ஆ ஆ ஆ கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இதை போட்டோம் அப்படின்னாக்கா கண்ணில் இருக்கிற ப்ரெஷர் உடனே கண் வந்து குளிர்ச்சி அடையும். கண் குளிர்ச்சி அடைகிறதுனால வந்து அவங்களுக்கு உடனே ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவாங்க கண்.
அதனால் அந்த ப்ரெஷர் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து கம்மியாகும். கேட்ராக்ட் இருக்கிறவங்களுக்கும் இது வந்து நம்ம விடலாம். விடும்போது அந்த புரை வந்து என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இதாகும். இதை விடும்போதே ஃபஸ்ட்டு ஒரு சின்ன எரிச்சல் இருக்கும், எல்லாருக்குமே இருக்காது. ஐ இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா ஒரு சின்ன எரிச்சல் இருக்கும். அந்த எரிச்சல் முடிஞ்ச பின்னாடி கண்ணுலேருந்து நீர் வந்து இதாகும். கண்ணுலேருந்து தண்ணி கசிஞ்சிட்டே இருக்கும் ஒரு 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 5 நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் அது நின்றோம். அப்புறம் படிப்படியாக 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 அவங்களுக்கு வந்து கண்ணு நல்லா பளிச்சுன்னு குளுமையாக நல்லா தெளிவாக தெரியும். இதுதான் வந்து அந்த தைலத்தோட வந்து முக்கியமான இது, சரிங்களா? கண்ணில் இருக்கிற அந்த கசடு, அழுக்கு, இன்ஃபெக்ஷன் எது இருந்தாலும் உடனே இருக்கும். இதை போட்ட உடனே இந்த போட்ட செகண்ட்லேயே வந்து நமக்கு அந்த கூச்சம், இரிட்டேஷனு, ஸ்ட்ரெயின் இதெல்லாமே உடனே வந்து கிளியர் ஆகும்.
கிளியர் ஆகும் இல்லைங்களா சார்?
ஆமாம்.
இடையில கூட பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடத்துல போய் டாக்டர்கிட்ட போய் பார்த்து கண் பிரச்சனை சரியாகலை.
ஆ. ஆமாம்.
தன்னுடைய மனைவியும் கணவனும் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாவது எடுத்து என் பிள்ளைக்கு வைங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ஆமாம்.
அதையும் சரியாகலன்ற போது அந்த பிரச்சனையே சரி பண்ணியிருக்கீங்க.
ஆ. சரி பண்ணி. ஆமாம் ஆமாம்.
அது எப்படி?
ஆக்சுவலாக அந்த பையனுக்கு வந்து இது கண் நரம்பு இன்ஃபெக்ஷன் வந்திருக்கு.
ஏன்னா அமெரிக்கா வரையும் போயிட்டாங்கன்னு கூட கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம். இன்ஃபெக்ஷன் வந்து அவங்களுக்கு வந்து பாதிச்சிருக்கு. அதாவது வந்து ஃபீவர் வந்து ஒரு வாரம் கழித்து அவனுக்கு பார்வை குறைபாடு ஏற்பட்டிருக்கு. ஏதோ ஒரு வைரல் ஃபீவர் வந்திருக்கு. அந்த வைரல் ஃபீவர்னால வந்து கண் நரம்பு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அது பாதிக்கப்பட்டதுனால அவனுக்கு கண் பார்வை வந்து நல்லா 80% பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. அதனால் கண் பார்வை மங்கலானது. நாம் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, கிட்டத்தட்ட 3-4 வருஷம் கழிச்சு தான் நம்மக்கிட்ட வந்தாங்க. அப்போ அந்த 3-4 வருஷமாக அவனுக்கு ஒழுங்காக எந்த பார்வையும் தெரியாது. அவங்க எங்கெங்கேயோ போயிட்டு வந்துட்டாங்க, சரிங்களா? நாம் மருந்து கொடுத்த அந்த நரம்புகளை வன்மைப்படுத்தக்கூடிய மருந்துங்க, அப்புறம் இந்த கண்ணொளி தைலம், இதுதான் வந்து நம்ம மெயினாக வந்து நம்ம கொடுத்தோம். அப்படி கொடுக்கும்போது அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக அந்த கண் பார்வை வந்து மீண்டு மீண்டு வந்துடுச்சு.
மீண்டும் வந்துருச்சு. Super super, thank you sir. Sir இப்போ கண் மருந்து விட்ட உடனே அந்த எக்ஸசைஸ் பண்ணுவீங்களே, அது நீங்கள் பண்ணி காமிக்க முடியுமா?
ஆமாம், தாராளமாக பண்ணலாம்.
ஓகே, யாருக்குன்னு ஒருத்தருக்கு யாருக்கு பண்ணலாம்?
யாருக்கு பண்ணலாம்? எல்லாரும் உங்களுக்கே பண்ணலாமா?
உங்களுக்கேவா?
பண்ணுங்க இல்லை வேறு.
நேரில் பார்த்தோங்கன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, கண் மருந்து விட்டுட்டு அடுத்தது எப்படி என்ன செய்யணும்னு கேட்குறீங்க. இந்த கண் மருந்து விட்டுட்டு உடனே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணை சுற்றி பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு புள்ளி இருக்குது. நட்சத்திர கால வர்மம், திருத கால வர்மம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புள்ளிகள் இருக்குது. இந்த நட்சத்திர கால வர்மமெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணோம்.
எங்க கண்ணை சுற்றி
இல்லைன்னா கண்ணை சுற்றி இது மாதிரி.
ஆக்குலர் மசில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கண்ணை சுற்றி இது சில மசில்கள் இருக்கும்.
சரிங்க சார்.
அதுதான் நம்ம கண்ணை வந்து ரொட்டேட் பண்ணுறதுக்கு, திருப்புறதுக்கு, மேலே கீழே இது பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஆக்குலர் மசில்ஸ், கண்ணை சுற்றி உள்ள மசில் தான் வந்து நமக்கு இதாக இருக்கும்.
ஆ ம்
மேக்ஸிமம் இந்த மாதிரி கண் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த சுற்றி இருக்கிற மசிலும் வந்து வந்து நல்லா டைட்டாக கொஞ்சம் லைட்டாக இது பண்ணாங்கன்னா பெயின்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ ஆ ஆ இது நட்சத்திர கால வர்மம்.
நட்சத்திர காலம், அதாவது வந்து இந்த கண்ணோட கடை வெளியில் இருக்கிறது வந்து இது நட்சத்திர காலம்.
ஓகே, நட்சத்திர கால வர்மம்
இந்த நட்சத்திர காலத்தை நல்லா தூண்டும் போது அந்த பார்வை வந்து கண் பளிச்சு பளிச்சுன்னு தெரியும்.
பளிச்சுன்னு தெரியும் இல்லைங்களா?
அதனால தான் அது பேரே நட்சத்திர காலம், பளிச்சுன்னு கண்ணுக்கு ஒளியை தர்றதுனால.
நட்சத்திர காலம். Okay sir, okay sir, okay okay.
இப்போ கண்ணுக்கு மருந்து விட்டு எவ்வளோ நேரம் சார் இது மாதிரி பண்ணணும்?
ஒரு 5 நிமிஷம் பண்ணாங்கன்னா போதும்.
ஒரு 5 நிமிஷம் பண்ண போதும்.
5 நிமிஷம் 10 நிமிஷம்.
இப்போ காலையில் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம், சாயந்தரம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம்.
ஆமாம் ஆமாம்.
சார் இது பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே என்ன ஃபுட் எடுக்கலான்னு கேட்பாங்க, என்ன சொல்வீங்க?
ஆக்சுவலாக வந்து நமக்கு கண் சார்ந்த மருந்துகள், அதாவது வந்து கண்ணுக்கு இதுனாவே நமக்கு நல்லா தெரியும், விட்டமின் ஏடிஇகே வந்து நான் கண்டிப்பாக தேவை, விட்டமின்ஸு தேவை.
ஆமாம் ஆமாம்.
ப்ளஸ் வந்து பார்வை நரம்புகளுக்கு வந்து நமக்கு நரம்புகளை வலுப்படுத்துகிற மாதிரி வேணும்.
ம்
ஸோ இது ரெண்டுத்துக்கும் அப்படின்னாக்க நிறைய மீன், பொன்னாங்கண்ணி கீரை, கேரட்டு, பப்பாளி பழம், தூதுவளைக்கீரை, வல்லாரக்கீரை, ப்ளஸ் வந்து பிரம்மி கீரை, இந்த மாதிரி கீரை வகைகளை வந்து மெயினாக வந்து எடுத்துக்கணும்.
ம் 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 ம்
ப்ளஸ் வந்து நம்ம இது விட்டமின் நான் சொன்ன மாதிரி ADEK இருக்கிற உணவுகளாக பார்த்து கொஞ்சம் நல்லா சேர்த்துட்டு வந்தாங்கன்னா போதும், பார்வை வந்து நல்லா தெரியும் அவங்களுக்கு.
ஆமாம். ஓகேங்க சார், ஓகேங்க சார். பார்த்தீங்கன்னாக்கா லைவாக கண் மருந்து விடும்போது ஐயாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கண் மருந்து விட்டதையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு மசாஜ் பண்ணதையும் டாக்டர் பண்ணதையும் லைவாகவே பார்த்துருப்பீங்க. அவருக்கு என்ன பிரச்சனை இருந்தது, எத்தனை வருஷமாக இருந்தது, இப்போ எப்படி இருக்கான்றது நம்ம ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா உங்கள் பேர்?
அப்துல் லத்தீஃப்.
அப்துல் லத்தீப் சார், என்ன பிரச்சனை இருந்தது சார் உங்களுக்கு?
லத்தீஃப். ம். இந்த தூர பார்வை பக்கத்து பார்வை கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை எத்தனை வருஷமா?
ஒரு 4-5 வருஷமாக, 10 வருஷமாக ஆச்சு இல்லை.
10 வருஷமா பிரச்சனை. சார் இந்த கண் மருந்து வந்து டாக்டர் சார் விட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு உங்களுக்கு?
இப்போ தான் விட்டாருங்க.
எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு 10-15 நிமிஷம் இருக்கு.
15 நிமிஷம். அந்த 15 நிமிஷத்தில் உங்களுக்கு என்ன?
மசாஜ் பண்ணார். மசாஜ் பண்ணங்காட்டி கொஞ்சம் இப்போ எழுத்து கொஞ்சம் நல்லா பிடிபடுது.
ஓ சூப்பர் சூப்பர்.
எடுத்து பிடிபடுது சரியாக. அது முதல்ல பூரா கம்ப்ளீட்டாக மங்கிடுச்சு.
ஆ
இப்போ கொஞ்சம் எழுத்து எல்லாம் கொஞ்சம் நல்லா தெரியுது.
தெரியுது. ஓ ஃபர்ஸ்ட்ல சுத்தமாக தெரியாது, இப்போ தெரியுது.
சுத்தமாக தெரியாது, தெரியுது.
ஓ அதனால தான் பேப்பர் வச்சு பார்த்துட்டு இருந்தீங்களா?
ஆமாம், போய்
உங்களுக்கு சுத்தமாகவே படிக்க தெரியல இல்லையா?
ஆமாம், கொஞ்சம் தெரியாது, மங்கலாக இருக்குது, மங்கலாக இருக்குது கொஞ்சம் பத்திரமா.
மங்களா தெரியும். இப்போ 10 நிமிஷம் தான் ஆச்சு மருந்து விட்டு.
ஆமாம், இது படிங்களா?
சரி இது படிங்களேன்.
மலரே மருந்து.
மலரே மருந்தா?
ஆமாங்க.
Super super sir. நேர்களை பார்த்தீங்கன்னாக்கா இதை விட வேற என்னங்க சந்தோஷம் வேணும்? அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே ரொம்ப அருமையாக அந்த பார்வை தெரிஞ்சிருக்கு. பாருங்க, இதில் மலரே மருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் இது. இந்த நூல் வந்து எழுதியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்வை சுத்த பெருசாக தெரியாது, மங்களா தெரியும், எதுவும் படிக்க தெரியாதுன்னு சொன்னார். ஆனால் இந்த கண்ணொளி தைலம் விட்டு 10 நிமிஷத்துல அந்த பார்வை வந்திருக்கு. சார் இது எப்படி சாத்தியமாச்சு சார்?
ஆக்சுவலாக இந்த மாதிரி நம்ம நிறைய பேருக்கு நம்ம இது பண்ணுறோம்.
ஆமாம், மிராக்கல் ஆகுது
அதாவது வந்து நம்ம இந்த மருந்தை கிட்டத்தட்ட வந்து நம்ம முடிக்கிறதுக்கே மாதக்கணக்கில் ஆகுது.
ஆகுது. ஆமாம்.
நம்ம கிட்டத்தட்ட 50-60 மூலிகைகளுக்கு மேலே இதில் வந்து நம்ம சேர்த்து செய்கிறோம்.
ம் ம்
சரிங்களா? அதை சேர்த்து கொஞ்சமாக பக்குவப்படுத்தி அதை காய்ச்சி வைக்கணும். நாம் எதுவும் புதுசாக கண்டுபிடிக்கிறதெல்லாம் இல்லை.
ம்
சித்தர்கள் அவங்க எழுதி வச்சுட்டு போனது அதான் வந்து நம்ம வழி வழியாக நம்ம பாதுகாத்து வரோம். இப்போ முன்னோர்கள், ஆமாம், முன்னோர்கள் செஞ்சதை வந்து நாம் வந்து பயன்படுத்துகிறோம்.
முன்னோர்கள் செஞ்சது.
அது பயன்படுத்தும் போது நமக்கு கரெக்டான ஒரு மருந்து முடிஞ்சிச்சுன்னா அது அற்புதமாக வந்து வேலை செய்யும்.
ம். Super sir, super. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர்கிட்ட நம்ம ஃபீட்பேக் எல்லாம் கண்டிப்பாக வாங்க. நேரிலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கண்ணொளி தைலம் வாங்கணும் வாங்கணுன்ட்டு ரொம்ப நாளாக காத்திருந்தாராம். இன்றைக்கி டாக்டரே வந்தது ரொம்ப சந்தோஷம் சொன்னார். ஃபஸ்ட்டு இவர்கிட்ட பேசலாம். சார், உங்கள் பேர் சார்?
நானும் ஃபஸ்ட்டில் இந்த யூடியூப்பில் பார்த்துருந்தேங்க. இந்த கண்ணுக்கு மருந்து விடுவாங்க காலையில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். யூடியூப்பில் பார்த்தேன். இந்த மருந்து எங்கே வாங்குறதுன்னு தெரியாமல் இருந்தேன்.
ஆ.
இந்த கடைசியாக பாண்டிச்சேரியிலேருந்து இந்த டாக்டர் கேள்விப்பட்டு இங்கே வந்தேன், கிருஷ்ணகிரிக்கு வந்தேன். ஏன் நேரம் பார்த்தா டாக்டர் இந்த கண்ணொலி மருந்தை பற்றி அறிமுகப்படுத்துகிறாரு. அப்போ எல்லாரும் கூட பார்த்து எனக்கும் விட்டாங்க. ஆக்சுவலாக எனக்கு சுகர் இல்லை, எங்கள் ஒய்ஃபுக்கு தான் சுகர். அவங்களுக்கு மருந்து வாங்க வந்தேன்.
ம்.
எல்லாருக்கும் விடலாம் நாங்கள் விட்டோம். ஆனால் எண்ணெய் தேய்ச்சி குளித்த மாதிரி கண்ணுக்கெல்லாம் நல்லா குளிர்ச்சியாக இருக்குது.
ம்.
அப்படியே வர வர கொஞ்சம் நல்லா பிரைட்னஸ் கிளியராக ஆகுது. கண்ணெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது.
ஓ, சூப்பர்.
குளிர்ச்சி சூப்பர் நல்லா இருக்குது.
முன்ன படிக்க முடியுமா உங்களால்?
முன்ன சின்ன எழுத்தெல்லாம் படிக்க முடியாது. இப்போ இந்த மருந்து விட்டா பிறகு ஓரளவுக்கு நல்லா கிளியராக தெரியுது எழுத்தெல்லாம்.
இப்போ படித்து காமிக்கிறீங்களா?
படித்து காமிக்கலாம்.
முன்ன சின்ன எழுத்து தெரியாதா?
சின்ன எழுத்து தெரியாது.
கண்ணாடி போட்டு படிப்பீங்களா?
ஆமாம், கண்ணாடி போடுவோம்.
போடுவீங்க. இப்போ கண்ணாடி போடாமல் படிக்க முடியுமா?
கண்ணாடி போடாமல் படிக்க முடியல இப்போ.
ஓகே, படிங்க.
உணவு இடைவெளியின் போது அதிகமாக பசி எடுத்தால்
ம். ஆ.
உட்கொள்ள வேண்டும் உணவு வகைகள், உணவு தன்மைகள் சொல்லிட்டு
ஓ ஓ, அருமை. அதாவது உணவு இடைவேளையின் போது அதிகமாக பசி எடுத்தால் உட்கொள்ள வேண்டிய உணவு வகைகள்.
நல்லா இருக்கு. உணவு வகைகள் நல்லா இருக்கு.
சூப்பர் சார், சூப்பர். நல்லா இருக்கு. கரெக்டாக இருக்கா சார்? இதை படிக்க முடியுமா சார்? இது என்னன்னு படிக்க முடியுமா? இது இந்த தலைப்பு மட்டும்.
சார் சார் படிக்கலாம் சார்.
ம்.
சர்க்கரை நோய்கள் பற்றிய குறிப்புகள்.
Super sir, super
அதோட M Rosie Ashokkumar PHMS MBA.
super super
சின்ன எழுத்துல கூட ஓரளவுக்கு நல்லா தெரியுது இப்போ, ஓரளவுக்கு நல்லா இருக்குது sir.
super sir, super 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 sir.
உண்மையிலுமே எல்லாருக்கும் கூடிய வரப்பிரசாதம் மாதிரி தான் இந்த மருந்து.
ம்.
நல்லா இருக்குது இது. எல்லோரும் வாங்கி பயன்பெறணும்னு நினைக்கிறேன் நான். ரொம்பவும் நல்லா இருக்குது. கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சி கொடுக்குது. கண்ணு உள்ள அந்த நரம்புகள்லாம் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது. மெயினாக பார்க்குறது கிட்ட பார்வை தூர பார்வைலாம் ஓரளவுக்கு நல்லா கிளியராகவே இருக்குது.
சொல்ல போனாக்க கிட்டப்பற தூரப்பறலாம் சரி, உடனே கேட்குதுன்றீங்க.
உடனே கேட்குது. ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா கேட்குது.
ஆ, கேட்குது.
அந்த கண்ணில் இருந்த மருந்து விட்டோடனே கண்ணில் இருந்த அழுக்கு எல்லாமே அப்படியே கிளியராகி தண்ணியாக வடிஞ்சுது. அது வடிஞ்ச பிறகு இன்னும் நல்லா இருக்குது.
Super sir.
Super.
Sir, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு கிட்ட இருக்கிற எழுத்து கண்ணாடி போட்டு தான் படிப்பார் அப்படின்னு சொல்கிறார். சார், எத்தனை வருஷம் கண்ணாடி போட்டு படிச்சிருந்தீங்க?
நானும் இப்போ ஒரு 5 வருஷமாக கண்ணாடி போட்டு தான் படிச்சுட்டு இருக்கேன்.
5 வருஷமாக கண்ணாடி போட்டு கிட்ட இருக்கிற எழுத்து தான் படிச்சிருந்தாரு. ஆனால் கண்ணோட தைலம் விட்டு கண்ணாடியே போடாமல் 10 நிமிஷத்துலேயே படிக்கிறாரு. என்ன மிராக்கிள் செய்யுது?
ஐயா, இதில் நம்மளது ஒன்றும் இல்லைங்க. நம்ம முன்ன எப்போதும் சொல்கிற மாதிரி தான், நம்ம முன்னோர்கள் வந்து வழி வழியாக ஒரு அனுபவத்தில் ஒரு மருந்தை வச்சுருக்காங்க.
ஆ ஆ. ம்
அந்த மருந்தை நம்ம செஞ்சு கொடுக்குறோம், அவ்வளோதான்.
ம்
அது ஒவ்வொருத்தரோட அனுபவம். கிட்டத்தட்ட 2000 3000 வருஷம் அனுபவம் இந்த மருத்துவத்துக்கு இருக்குது இல்லையா?
ம்.
அவங்க எத்தனை நோயை பார்த்துருப்பாங்க, எத்தனை ஆளுங்களுக்கு கொடுத்து அந்த ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பாக.
அந்த ப்ராக்டிஸ் பண்ணதை வழி வழியாக அவங்க எழுதி வச்சுருக்காங்க.
ம்.
அதெல்லாம் நம்ம ஒரு மருந்து நம்ம கண்ணுக்கு நம்ம அது எனக்கு என்னோட முன்னோர்கள் வந்து நம்ம கொடுத்த இதை நம்ம பயன்படுத்தும் போது அது நமக்கு உடனே நல்ல ரிசல்ட் தருது.
நல்ல ரிசல்ட் கிடைக்குது. நேரில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்களும் பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க மதிப்புக்குரிய சித்தா டாக்டர் சதீஷ்குமார் ஐயா இருக்கார். 96 வகையான கண் பிரச்சனையும் அற்புதமாய் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்துன்னு நான் என்னுடைய கருத்தை முன்வைக்க முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மிராக்கலாக தான் செஞ்சுட்டு இருக்குது. உங்களுக்கு கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்காமல் ப்ரெஷர் இருக்குது, கேட்ராக்ட் வளர்ந்துருக்கு, புற வளர்ந்துருக்குது, இல்லை கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற நரம்புகளாக ரப்சர் ஆகிருக்கு, இல்லை வெடிச்சிருக்கு, ப்ரெஷர் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்படிப்பட்ட கண் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு டைம் நீங்கள் எந்த டாக்டரை பார்த்துருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் மருந்துகள் உட்கொண்டாலும், ட்ராப்பர்கள் போட்டிருந்தாலும், கண்ணாடிகள் போட்டிருந்தாலும் ஒரு டைம் சாரை வந்து பாருங்களேன்னு தான் சொல்கிறேன். வந்து பாருங்கள், கண்டிப்பாகவே உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும், கண்டிப்பாகவே குணமாவீங்க. நிச்சயமாகவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.